தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் பெய்து வரும் கனமழையால் வெப்பம் தணிந்துள்ளதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் மற்றும் அதனை சுற்றியுள்ள தேவதானப்பட்டி, வடபுதுப்பட்டி, கள்ளிப்பட்டி, கைலாசப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் நேற்றிரவு கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் இரண்டாம் போக நெல் சாகுபடியில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இதேபோல் விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை வெளுத்து வாங்கியது. நாகை மாவட்டம் வேதாரண்யம், கீழ்வேளூர், வேளாங்கண்ணி, தலைஞாயிறு உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். குமரி மாவட்டம் நாகர்கோவில், களியால், தக்கலை, பூதப்பாண்டி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. மயிலாடி, கொட்டாரம் உள்ளிட்ட இடங்களில் கனமழை பதிவாகியுள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர்மழை காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கியுள்ளது. நேற்று காலை நிலவரப்படி 1000 கன அடியாக இருந்த நீர்வரத்து இன்று ஒரே நாளில் 3000 கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் ஒகேனக்கல் அருவிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இந்நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையடிவார பகுதிகளில் சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையால் மக்காச்சோள பயிர்கள் சேதமடைந்தன. இதனால் பெரும் இழப்பை சந்தித்துள்ள விவசாயிகள் அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.